ஆயுத பூஜை முடிஞ்சு எல்லார் வீட்லேயும் பொரி நிறைய மிச்சம் இருக்கா? அந்த பொரியை வச்சு என்ன செய்யலான்னு சொல்லி யோசிச்சுட்ருக்கீங்களா? ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸாக வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாங்க. இப்போது பொரியை வச்சு நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பொரியை எடுத்து ஒரு கடாயில் போட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி மொறு மொறுன்னு வர்ற மாதிரி வறுத்து வச்சுருக்கேன். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வறுத்திங்கன்னா போதும். ஏன்னு சொன்னால் நமத்து போகாமல் இருக்கிறதுக்காக. இப்போது நம்ம இந்த ரெசிபி செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு கேரட் நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க துருவி. சின்ன தக்காளி பழம் ஒன்று சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் உப்பு, கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், அதாவது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். இதை செய்யும்போது நல்ல ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது நம்ம தள்ளுவண்டி கடையில் நிறைய வாட்டி வாங்கி சாப்பிட்ருப்போம். இன்னும் வடநாட்டில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஐட்டம். இதில் முக்கியமான பொருளே பார்த்திங்கன்னா மாங்காய் தான். மாங்காய் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. மாங்காவை நான் இந்த மாதிரி கொஞ்சம் போல் துருவிட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் சேர்க்குற பொருள் எல்லாமே இதுக்கு கரெக்டாக சேர்க்க வேண்டிய ஐட்டம். இதில் எது இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இது கூடவே ஒரு 1/4 கப் அளவுக்கு நல்லா வேக வச்ச வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே அடுத்ததாக லெமன் சாறு, அதாவது எலுமிச்சம்பழ சாறு ஒரு 1/2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா சேர்த்துக்கலாம். அல்லது உங்ககிட்ட இல்லை அப்படின்னா மிளகு ஜீரகத்தூள் கூட கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. எல்லாமே டேஸ்ட்டுக்காக தான். வேர்க்கடலை அவிச்சது இல்லை அப்படின்னா நீங்கள் வறுத்தது கூட சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இது கூடவே கொஞ்சம் போல் கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் தேங்காய் எண்ணெயோ அல்லது வேறு ஏதாவது ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது நல்ல ஃப்ளேவராக நல்ல வாசனையாக இருக்கும் இல்லையா, அதுக்காக. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இவ்வளோ தான் இதுக்கு மசாலா. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் பொரி, அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நம்ம எவ்வளோ மசாலா சேர்த்துருக்கோமோ அதுக்கு தகுந்த அளவுக்கு தான் பொரி சேர்க்கணும். நம்ம கொஞ்சோண்டு மசாலா சேர்த்துட்டு பொரியை நிறைய சேர்க்கக்கூடாது. அப்போ நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்காது. இந்த அளவுக்கு பொரிக்கு இந்த அளவுக்கு மசாலா கரெக்டாக இருக்கும். இதை ஒரு 4லேருந்து 5 பேர் சாப்பிட்லாம். பொரியை வச்சு நிறைய ரெசிபி ட்ரை பண்ணலாங்க. அதில் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டான ரெசிபியும் கூட. இது 4லேருந்து 5 பேர் கூட பத்தாது, 2 பேரே சாப்பிட்டு முடிச்சிருவீங்க.
இப்போ இதை நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இதை வந்து பொரியை வந்து நீங்கள் சேர்க்கும் போது தான் தக்காளியெல்லாம் சேர்க்கணும், இல்லைனா கொஞ்சம் நமத்து போகிற மாதிரி இருக்கும். இப்போது நம்மளுக்கு சூப்பரான மசாலா பொரி தள்ளுவண்டி கடை ஸ்டைலில் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ ஈஸியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்க இல்லையா? இந்த பொரி மிச்சமாக இருந்துச்சுன்னா இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக புது புது வீடியோக்களோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. zana's ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள்.